அனைவருக்கும் வணக்கம். Lights ON YouTube channel நடத்துகின்ற அன்பு நண்பர் பன்முக கலைஞர் விஜய் அன்பு அவர்களின் புது உலகு குறும்படம் பார்த்தேன். 3 நிமிடத்திலே என்ன இந்த சமூகத்திற்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற யோசனையோடு ஒரு மரக்கன்றை நடவு செய்து அவர் அந்த நாளை கடந்து செல்கின்றார். இந்த பூமியிலே பிளாஸ்டிக் கழிவுகளை, தேவையற்ற பொருட்களை கொட்டி இந்த மண்ணை பூமியை பாழாக்கி வருகின்ற இந்த மக்களுக்கு மத்தியிலே அக்கறையோடு ஒரு மரக்கன்றை நடவு செய்து அனைவருக்கும் ஒரு முன் உதாரணமாக தன் கலைப்பயணம் தொடர வேண்டும், தன் நடைப்பயணம் தொடர வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த குறும்படத்தை முடித்து ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக அதை இங்கே நமக்கு படைத்திருக்கிறார். மிகவும் சிறப்பாக உள்ளது. அனைவரும் இது போன்று பிறந்த நாளில், திருமண நாளில், அனைத்து முக்கியமான மகிழ்ச்சிக்குரிய விசேஷ நாளின் நினைவாக மரக்கன்றுகளை நடவு செய்து இந்த மண்ணை குளிர வைக்க வேண்டும். மனிதனை தவிர எல்லா ஜீவராசிகளும் இயற்கைக்கு குந்தகம் விளைவிக்காமல் இயற்கைக்கு அரணாகவே வாழ்கின்றன.